கீ பர்த்டே கீ பர்த்டே அப்போ அந்த கட்டத்தில் வந்து தம்பியும் இல்லை. அப்போ தம்பி இல்லாத நாங்கள்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல் ஓகேயாக தான் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு கொஞ்சம் கதவு என்ன உள்ளுக்கு பக்கியாக இருக்குது.
விடுங்கோ. இந்த பாருங்க. ஸோ முத குட்டி செல்லு போட்டு கொடுப்போம். என்னதுக்கா
இந்த
வடிவான கப்புள்ஸ் அது கலட்டுவோம்.
காணும் காணும்.
கடைசியாக வாங்க வாங்க. சாப்பிடு. நான் திட்டு பிள்ளைக்கு சாப்பிட இப்படி எப்படி இருக்கு? ஆட்டமா காலோட அவ்வளோ கொத்து போட்டு கொடு. அப்ப சரியான பாசை. அதான் வந்து உங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள்.
உண்மைக்கு நல்லா இருக்கு. நீங்க ஆ கணவன் இல்லையண்டோ?
என்ன சாப்பிடாச்சு? நல்ல ஒரு பொறுப்பாக இருக்கிறாங்க.
கொண்டாடுறோம் கொண்டாடினார். அடுத்த கவலாசு வந்து
அடி கும்போ அடி கும்போ வார. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். இன்றைய நாளும் நாங்கள் எங்களோட கடையில் தான் நிற்கிறோம். கடையில் வந்து வேலைகள் நடக்கிறது. இன்றைய நாள் நாங்கள் நல்ல ஒரு காணொலியை பதிவு செய்ய உங்களோட வந்திருக்கிறோம். இன்றைய நாள் தம்பி அக்கினியில் பிறந்த நாள் முன்னிட்டு கொஞ்சம் வேலைகள் மறுபடியும் எங்களுக்கு கொண்டு வந்து தந்திருக்கிறாங்க. பார்க்கல எங்கே போயிருக்கணும் என்றால் எங்கே போயிட்டோம் கூட சலூன் ஆ சலூனுக்கு போயிட்டோம். என்ன சலூனுக்கு போயிட்டோம். நாளைக்கு ஆளுக்கு பர்த்டே பர்த்டே முன்னிட்டு ஆளுக்கு நிறைய உடுப்புகள் எல்லாம் கொண்டு வந்து புறா அடுத்த கட்டம் வந்து உடுப்பு, அதாவது கீ பர்த்டே கீ பர்த்டே. அப்போ அந்த கட்டத்தில் வந்து தம்பியும் இல்லை. அப்போ தம்பி இல்லாததில் நாங்கள்லாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம் வந்து இப்போ அதில் கதைச்சி போட்டு இப்போ அங்கே எல்லாம் கேக் கட் பண்ணுவோம் வந்து கதைச்சி போட்டு அங்கே போயினோம். ஸோ அப்போ நாங்கள் இன்றைய நாளுக்குரிய கடை வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்போ கடை வேலை செய்கிற கட்டத்தில் இப்போ கடை கொஞ்சம் நாங்கள் இந்த மேலே ஒரு ஃபேன் மேலே ஃபேன் பாருங்க, மேலே இந்த ஃபேன்லாம் வந்து நார்மலாக வேலை செஞ்சு வந்து இந்த ஃபேன் வந்து அதுக்குள்ள கொஞ்சம் ஸ்லோவாக சுற்றுது. இப்போ என்ன ஒரு இதான்றாக்கா இப்போ தற்காலிகமாக இப்போ இங்கே இந்த ஃபேன் இது வந்து நாங்கள் பாவிச்சு கொண்டுருக்கிறோம். ஆனாலும் இது கொஞ்சம் ஒரு கொஞ்சத்துக்காக பிடிக்குது, வெக்கையாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு கொஞ்சம் இந்த கதவு இந்த கதவு வந்து ஓப்பனாக தான் இருக்கிறது. இந்த இதால் வந்து இந்த கொஞ்சம் இப்போ வைகாசி மாதம் தானே கொஞ்சம் காற்றெல்லாம் அடிக்கிறபடியே டஸ்ட் வர உள்ளுக்கு வேற பார்க்குது. ஆனால் இதை க்ளோஸ் பண்ணினால் வந்து என்ன உள்ளுக்கு பக்கியாக இருக்குது.
இது க்ளோஸ் பண்ணி ஆச்சுன்னா டக்குன்னு பார்க்குறாங்க. இப்போ ஏசி வேலை செய்கிறாங்க. ஒன்று ஏசி வேலை செய்யறேன்டா ஏசி வேலை செய்கிறேன்டா ஏசிக்கு ஏற்ற வருமானம் என்ன? இப்போ ஏசி வேலை செய்யறா கிட்டத்தட்ட ஒரு ஏசி போடலாம் இல்லைன்னா நான் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்து வேலை செஞ்சு கொண்டே இருந்தால் அதில் உள்ள வருமானத்துக்கு நாங்கள் ஏசிக்கு கரண்ட் காசு கட்டுறோம். நாங்கள் ஏசி வந்து ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க. அதுக்கு வந்து இப்போ நார்மலாக நான் போகிற இடங்கள்ல இந்த சலூனில் எல்லாமே வேலை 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 செய்கிறாங்களே ஏசி வேலை செஞ்சு கொண்டு இருக்கு. அப்போ கேட்குறேன் அவ்வளோ அவங்களுக்கு கரண்ட் காசு வருமானங்க மாதம் வந்து பதினைஞ்சாயிரம் ரூபா வருமானு சொல்லுவேன். இப்போ எங்களோட கடைக்கு கடை வாடகை காசு மாதம் நான் வந்து ஆறாயிரம் ரூபா கொடுக்குறேன். நான் மாதம் எங்களுக்கு கரண்ட் காசு வந்து இப்போ தையல் வேலை செய்கிறக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரும் மாதம். இப்போ ஏசி போடுறா இருந்தால் பக்க நேரம் இருந்தால் பக்க நேரம் மட்டும் ஏசி போட்டு பாவிச்சாலும் எப்படியும் கொஞ்சம் வேகமாக தான் கரண்ட் பில்லு கொஞ்சம் வேகமாக தான் வரும். ஏசி மாதிரி ஏசி போட்டுறாண்டால் இன்னும் நம்ம சிரிக்கிறாங்க. ஏசிக்கு வந்து இந்த ஏசிக்கு வேலை செய்கிறாங்களே இன்னும் நல்ல கலராக இருக்கணுமே, நல்லா நீட்டாக இருக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ஆனால் ஏசி போட்டுருந்தா அப்புறம் அதுக்கும் வந்து குறும்பாரு ஒரு அளவான ஏசிகள் இருக்குது. ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் இருக்காங்க. ஏசி டபுள் ஏசி இருக்குது. அப்படி இப்படி எல்லாம் விலைகளுக்கு இருக்குது. அவங்க முதலாளியை தான் நான் கேட்டுறேன். எங்களை கடைக்கார இப்போ நாங்கள் வந்து இது ரெண்ட் தானே, கடை வந்து மாதம் மாதம் வாடகை. அவருடைய அவரை தான் கேட்டேன், எங்களுக்கு ஏசியை போட்டு தாங்க. அவர் வந்து இப்போ எங்கே இருக்கிறேன்னா வெளிநாட்டில் இருக்கிறார், டென்மார்க்கில் இருக்கிறார். அவர் வந்து வருவார், வர இதை கடை வருவார், வர கேட்குறேன் நாங்கள் இந்த கட்டம் கொஞ்சம் வேலை செய்து கொண்டு கேட்டுங்க, ஏசியாக போட்டு தாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். எனக்கு அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கும் மேலே கொஞ்சம் இந்த ஏற்கனவே இந்த தண்ணி கடை வந்து இப்படியெல்லாம் தண்ணி ஊற்றி போகிறபடியாக மேலே அவருக்கு கடை இல்லை. மேலே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வேலை. ஏன்னா அந்த கடை பில்டிங் வந்து கன வருஷம் தான் அது. இந்த ஃப்ளாட்டுகளுக்கான தண்ணி காசு உள்ளுக்கு தண்ணி வருதுன்னு அங்கே எல்லாம் மேலே எல்லாம் கொத்தி எல்லாம் வேலை செஞ்சு தான் இப்போ எங்களுக்கு இந்த சுவர் எல்லாம் வந்து எல்லாம் தண்டி பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நீட்டாக செய்தது. மேலே மேலே நடக்குது, நீட்டாக வரும் கடைகள். பார்ப்போம். எங்களோட தொழிலை கொஞ்சம் டெவலப் பண்ணினா நல்லா இருக்கும். இப்போ அதில் வந்து நம்மளுடைய வேலைகள் வந்து இப்படி இருக்குது. இப்போ நாங்கள் கடவுளை தான் எல்லாத்துக்கும் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் தான் நாங்கள் பார்ப்போம். அப்படி பார்க்காது இந்த நேரங்களில் நாங்கள் ஆசீர்வாதத்தை விசுவாசிப்போம். என்ன, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன். பிள்ளை இல்லாத நேரத்தில் வந்து ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஒரு பிள்ளையே பெற்றுக்கொள்ள முடியாது இருக்கிற நிலைமையில அவருக்கு வயசு வந்து அப்படி இருக்குது. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிட்டுது, எண்பது வயசு ஆகிற கட்டத்தில் ஆயிட்டு இந்த நேரங்களில் வந்து வாக்குத்தத்தம் கொடுக்குற கடற்கரை மணலை போல உன்னுடைய சந்ததி இருக்குமென்று காணப்படுற சூழ்நிலையை வந்து அப்படி இருக்குதுன்னு அவர் ஆபிரகாமே யோசிக்கிறார். நான் வயசு சென்றவன் ஆயிட்டான், சாராளுக்கு அப்படி ஆயிட்டு இது நடக்குமோ நடக்காதோண்டு. ஒரு கட்டத்தில் வந்து இடைக்கட்டத்திலோட ஆண்டவர் பேசுகிறார் என்ன தூதர் மூலமா. சாராள் வந்து சிரிக்கிறா, என்ன என்னுடைய எல்லாம் அந்த உதிரத்தின் ஊரல் நின்று போட்டது, பொம்பளைக்கு வருகிற அந்த மாதமான இதெல்லாம் நின்று போட்டு நீ கூட எனக்கு குழந்தை கிடைக்கும் ஒன்று. அப்ப அப்படியான கட்டத்தில் அவர் வாக்குத்தத்தம் கொடுக்குறார், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ, அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனால் விசுவாசிச்சா ஆபிரகாம் வந்து அதை விசுவாசிக்கிறதுக்கு கொஞ்சம் காலங்கள் செல்லுது. என்னுடைய அந்த சூழ்நிலைகளை அவர் பார்க்குற சூழ்நிலையில அவருடைய கண்ணை வச்சுட்டார். என்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்குது, அந்த கட்டத்தில் எனக்கு குழந்தை உடைக்குமோ, மனுஷி சொல்றா போய் குழந்தை பெற முடியாது, எனக்கு இப்படி நடந்து இப்படி ஒரு வயசு தாண்டிட்டுது, இப்போ வேலைக்காரியோட ஒரு பிள்ளையை பெற்றுக்கொள்ளணும். இடையில அப்படியான குழப்பங்கள் நடந்து வேலைக்காரி மூலமாக பிள்ளை பெறுற. ஆனால் அது இல்லை, ஆண்டவர் வாக்கு பண்ணினது இது வானத்து நட்சத்திரங்களை போலும் கடற்கரை மலை போலும் அவருடைய சந்ததி. ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளை பிறக்குது. இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இடையில நடந்த சில சில குழப்பங்கள் இதுகளுக்கெல்லாம் ஆபிரகாம் தன்னுடைய காலங்கள் அதுக்கு லேட்டாக போயிட்டு. ஆனால் வாக்கு பண்ணினவர் வந்து அவர் மாறவே மாட்டார். கடவுள் ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறாருன்னா அதை நிறைவேற்றுவார். ஆனால் நாங்கள் அதை எப்படி அதை விசுவாசிக்கிறோமோ, அதை எப்படி நம்முடைய வாழ்வில் அதை ஏற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்தி அதை எங்களோட வாழ்வில் அதை உருவாக்கணும். நிச்சயமாக இது நடக்கும் என்று கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியம் ஒன்றும் அது தடைபடாத என்றதை நாங்கள் விசுவாசித்தா நிச்சயமாக நடக்கும். ஸோ எல்லாருடைய வாழ்விலையும் வந்து சில குறைவுகள் இருக்குது, இயலாமைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன சூழ்நிலைகள், ஒரு ஒரு மனுஷனுடைய இருக்கு வாழ்விலையும் இருக்கிற சூழ்நிலைகள். அந்த சூழ்நிலைகள் மேலே நம்முடைய கண்ணையும் நம்முடைய வாயையும் வைப்பமாக இருந்தால் ஸோ அதுவே நம்முடைய வாழ்வில் பெருகும். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின் மேலே நம்முடைய வா கண்ணை வச்சு நம்முடைய வாயை அதை மேலே பேசுவோமா இருந்தால் நிச்சயமாக காணப்படுகிறவைகளை காட்டிலும் வாக்குத்தத்தத்தின்படி நம்முடைய வாழ்வில் நிறைவேறும் என்ற ஒரு நம்பிக்கை கட்டாயம் வந்து ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் பெருகுமோ பெருகும்பொழுதுதான் அந்த புத்தி கெட்டாத ஒரு தேவனுடைய சமாதானம் ஆளுகை செய்யும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய வேலைகளை நாங்கள் பார்ப்போம். நேற்று அவங்களுடைய உடுப்புகளெல்லாம் தைச்சு வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இன்றைக்கு கொண்டு வந்திருக்காங்க தைக்க சொல்லி.
சரி, இப்போ நாங்கள் வந்து என்ன செய்கிறோம்?
என்ன செய்றீங்க?
இப்போ குட்டி பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் பசி வந்துட்டு அம்மா ரோப்பேண்ட் அடிச்சிட்டு அப்போ நாங்கள் வந்து கொத்தை வந்து திறக்க போகிறோம். வாங்க கிட்ட வாங்க, கிட்ட வந்து காட்டுங்க, கிட்ட வந்து காட்டுங்கோ. இந்த பாருங்க,
வாவ், நல்ல கலர்.
ஸோ சிக்கன் கொத்து நல்ல வாசமாக தான் கிடக்கு, நல்லா போட்டிருக்காங்க, மைக்குமா நல்லா இருக்கு.
அங்கேருந்து வாசம் இழுத்தபடியாக தான் ஓடி இருந்தாங்க.
ம், பார்க்க தெரியுது முகத்தில்.
சம்சையும் நிற்கிறாள் கொண்டே பார்த்து கொண்டு பாரு எல்லாரும்
முதல் குட்டியை சொல்ல போட்டு கொடுப்போம். என்னதுக்கா
பெரியாக்களை கொண்டே கொடுக்கட்டேன். என்ன
ஓ வசந்தோண்ட பெரிய அவன்.
குட்டீஸுக்கு நீங்கள் போடுங்க, ஒருத்தர் கேட்கலாம் சாப்பாடு.
ம், குட்டி குட்டிகளுக்கா
ஓ இல்லை இல்லை, குட்டிகளுக்கு கொஞ்சம் போடலாம்.
கொஞ்சம் குட்டிகள் இங்கே சாப்பிடக்கூடிய கொத்து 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 வளர்த்துக்கா குட்டியை சொல் கொஞ்சம் சாப்பிடுவேணும்.
ம்
ஆரா ரேஞ்சு மோனிகா
ஓ மோனிகா.
அஸ்டே
அது சரி, மூணு பேர் தானே?
ம்
மற்றது எல்லாம் வந்தாச்சு.
காணும் தானே சார்? பாருங்க, எனக்கு கணக்கு தெரியும்.
காணும் காணும் இன்னும்
காணுமே. சரி, அப்போ அவர் எழுதி கொடுங்க.
கப்புள்ஸ் எல்லாம் உடுப்பு போடுறீங்க, நல்லா தானே?
சரியான கப்புள்ஸ்.
ம் இனி நாங்கள் அப்படித்தான்.
சரி,
நீ அப்படி தானே? அதான் இருக்கணும்.
வடிவான கப்புள்ஸ்
காணும் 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 ஆகட்டோ.
காணுமே. ஆ
ம் ரைட்.
ஒன்றை கொடுங்க, கிடக்கு நிறைய. ஒன்றை கொடுத்துருங்க. ஆ
எங்களுக்கு போட நாங்கள் நாங்கள்
ஓ, நீங்கள் உங்களுடைய கொண்டு போங்க.
இதை வந்து சின்ன ஆக்களுக்கு கொண்டு கொடுங்க. இதாக இருக்கு அச்சினுக்கு
அங்கே என்னமா கை கழுவுங்க வாங்க.
கழுவிட்டு இந்தா
ஆ சரி வாங்க, இருங்க வாங்க. அது கலட்டுங்க, அரிசியாக வாங்க வாங்க.
அப்படி எங்களை லிதியா குட்டிக்கு கொடுக்கணும்.
ஓ ஏஞ்சிம்மா வாங்க, இருங்க. தொப்பி எல்லாம் அழகியெல்லாம் வந்து என்ன பண்ண தெரியும்.
சரி வை.
ஆ அஜினாங்க அஜினாங்க. ஆ சரி சார்,
இது ஏன் கொண்டு சாப்பிடுறது?
லிதியா வெள்ளல நூல் போட்டு கொடுக்க வேண்டாம்.
கொத்து சாப்பிடுறது
இங்கே அவங்களுக்கு சோடா பார்த்து கொடுங்க. கவிதா சக்னியாக்களுக்கு
எங்க சொல்ற? இது
உங்களோட கப்பையும் கொண்டு கொடுங்க. நூலாந்தம்மா என்ன எங்கே பப்சி எடுத்து இருந்துட்டு போகுது.
கள்ளிகள் அவங்களுக்கு மட்டும் இந்த கவலை.
ம் எங்களுக்கு லிதியா குட்டின்னு தான் நாங்கள் போட்டு தரட்டோம்.
மூணு கூட்டிட்டா சரி. ஏஞ்சலுக்கு சாப்பாடு வந்து கொஞ்சம் கூட்டிட்டு வந்துட்டா.
ஆ சரி.
குழம்பு ஒரு பிள்ளைக்கு விருப்பம் இல்லை குழம்பு. அப்போ நீங்கள் முதல்ல வேண்டிய எக்கா போய் சாப்பாடு எப்படி இருக்க?
ம் இங்கே சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி இருக்கு குட்டி சாப்பாடு? சாப்பிட இல்லை நான் திட்டு கட்ட பிள்ளைக்கு. ஆ சாப்பிடுங்க. இப்படி கையா? ஆ சரி சாப்பிடுங்க சாப்பிடுவாங்க. எப்படி இருக்கு?
மோனிகா எப்படி இருக்கு? மோனிகா சாப்பிடவே இல்லை போலோட.
ஏஞ்சம்மா பிள்ளை சொல்லுங்க என்ன மாதிரி இருக்கு? நிறைய ஆத்தமா சொல்லுங்க.
இது எப்படி இருக்கு?
ஆத்தமா காரு அவ்வளோ கொத்து போட்டு கொடுத்தா
நீங்க
ஆத்தமா சாப்பிடுங்க. சரி
எங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்போ சாப்பிட கொஞ்சம் லேட் ஆயிட்டு. சுவாசம் வந்து இப்போ தான் வந்துடுறோம். அப்போ சரியான பசி எங்களோட வந்து கயனும் நிற்குது. அப்போ எங்களுக்கு எல்லாம் மழைவா எடுத்து கொண்டு போகிறோம்.
நாலு சாப்பாடு.
அக்னி தம்பிக்கு thanks சொல்ல மாட்டேன் தான், பட் இருந்தாலும் இதுலையே சொல்லியிருக்கிறோம் தம்பி.
மூங்க முண்டை காணையில
அப்போ அக்னி தம்பியும் உண்மையாக தன் பர்த்டேக்கு வந்து நல்ல ஒரு சாப்பாடு ஒழுங்கு செஞ்சுருக்குது. அப்போ அக்னி தம்பிக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு சாப்பாடு சுட சுட இருக்குது. சரியான பசியும் என்னை இப்போ தான் வந்தவராம் சுவாசம்.
ஆ
அப்போ சரியண்டு கோல் பண்ணிடுறேன். அப்போ அதனால கொண்டு
அதான் வாசம் தெரியுமா?
அதுதான்
அதான் வாசம் தெரியுமா?
போவோமோ என்ன சொல்ற? ஓ சந்தர்ப்பம் கிடைக்க.
அம்மா நானும் நான் தனியாக விட்டுட்டு சாப்பிடுவேன்.
ஓ
அதான் முடிய விட்டு சாப்பிட மாட்டா. அதாங்க தெரியுமா?
அதான்டா உண்மைதான். சரி, இருந்தாலும் தம்பியை வந்து நாலு பேருக்கும் சாப்பாடு தந்துருக்குறோம். ஓ thank you, பெரிய விஷயம்.
தந்திருக்கிறார், அது பெரிய விஷயம்.
நாங்கள் போடுவோம், நீங்கள் வடிவாக சாப்பிடுங்க.
ஓ கட்டாயம்.
சரிதானே? ஓகே சரியா.
அந்த இந்த இரவு
மறுபடியும் நான் உங்களோட பிளக்காலேயுமே நான் தம்பி எனக்கு வந்து உங்களுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. கட்டாயம்.
அப்போ நான் போயிட்டு வரேன்.
சரி, பாய் பாய், சந்தோஷம்.
ம் சரி.
ராதை மகளே ராதை மகளே இஞ்சி வாங்க.
வசந்த கும்மைக்குமே கொத்து.
ஓய் குழம்பா மெஞ்சம்மா குழம்புறானே, கறியை கொடுத்துட்டு வாங்க.
ஆனால் உண்மைக்கு சாப்பாடு வந்து எப்படி இருக்குன்றதை கட்டாயம் நான் சாப்பிட்டு சொல்லுவேன் இருந்தான்.
இல்லை
அதே ஆட்ட வீடியோவில் இருந்தா என்ன சொல்கிறதானே?
கண்டிப்பா ஓமா ஒரு கொண்டு கறியை கொடுத்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு போட்டு தரலாம்.
ம் கொண்டு எடுக்கிறது இந்த பிள்ளை
வசந்துக்கு பசின்றது வயிற்றா கிளப்புது போலடா. அதுக்கு வசந்த் ஏனண்டா பிற நாள் பிறந்துட்டு கொத்து சாப்பிடுது.
அதான்.
இவ்வளோ நாளும் மதிய சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு இன்றைக்கு கொத்து சாப்பிட போகுது.
ஓய்
இன்னைக்கு மேஞ்சி தான் அந்த கொத்து இது. வாங்க வாங்க வாங்க, அன்போட இல்லை அன்பு வாங்க, மேடைக்கு வாங்க, மேடைக்கு thanks சொல்லி வாங்கிட்டு போவோம்.
நான் முதல்ல நான் வா வா சாப்பிடுங்க.
போங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, அப்படியே
வா, எல்லாருக்கும் தான் வாங்கின அப்படியே வாங்குங்க.
சரி, நான் எடுக்கல, போங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு மிச்சத்தை போட்டு வண்டி வச்சுட்டு பிரிச்சுக்க வச்சுட்டு சாப்பிடுங்க.
தங்கச்சி தங்க வாங்க,
இப்போ வேணாம் நாத்த.
இப்போ வேண்டாம்.
ஆ
அன்போட வாங்க, அன்பு இதை மேடைக்கு வரவும், மேடைக்கு வாங்க.
இந்த பேக்குக்கு போடலாம் தாராளமா. உனக்கு ஒன்று கூடி போட்டு தானே.
உனக்கு கொண்டு கூட்டிட்டு பா அம்மா, சின்ன பிள்ளை இல்லை.
அப்போ கோப்பி ஒன்று போட்டு கொடுப்போம்.
என்னன்னு சொன்ன அரிசியாக சாப்பாடு இந்த இடம் மறுபடியும் நானே வர அங்கே தங்க முடியும். அங்கே அன்சியாக்கா காணையில் ஒளிச்சு நிற்குதா? அஜய் புள்ள போட்டு சாப்பிட போறியா? இப்போ
இந்த அஞ்சு என்ன thanks thanks சொல்லலாம்.
போட்டு சாப்பிட போறியா பிள்ளை? Thank you thank you.
Thank you thank you. மற்றது
மற்றது யார் சாப்பிட போயிடும்? வேறு
நான் தான்
அது சரியா.
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்கள் போய்க்கலாம்.
என்ன கோப்பையில் வச்சு சாப்பிடுங்க, குழம்பு கொண்டே சாப்பிடுங்க. இப்போ பசங்க இந்த டேஸ்ட்டை முதல்ல கேட்கணும்.
பசங்க டேஸ்ட்டாக முதல்ல இருக்கும். என்ன அவைக்கு முட்டை பொரிச்சு வச்சது, எனக்கு முட்டை பொரிச்சு வைக்கல.
யாருக்கு முட்டை எங்கே வச்சது? கனவுல இருக்கிற.
ஒரு பேருக்குமே கேளு.
வைக்கல.
இந்தாங்க
நான் நினைச்சேன் பொரிச்சு வச்சிருக்கா.
இந்தாங்க,
பிஞ்சு கொத்து, நான் சொன்ன கொத்து இதுதான். இங்கே நல்ல மெல்லிசா கொத்து ஒட்டினோம்.
நல்லா போட்டு.
ஆனா ஏஞ்சம்மா சாப்பாடை பற்றி சொன்னா சரியா தான் இருக்கும். என்னன்னா சரியா குழம்பு
அயனமாக குழம்பு வேணும்.
என்ன சின்ன பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவோம், முறைச்சி இருக்காது.
ஏன் செல்லம்?
அப்பா மட்டும் சாப்பிடுறாங்க.
அப்போ பிள்ளை சாப்பிடும் போட்டு தர பிள்ளைக்கு. இங்கே வாஜி
வசந்துக்கு சரியான பசியா?
இந்தாங்க, நீங்கள் இருந்து சாப்பிடுங்க.
இல்லை சாப்பிடல சொல்லுவோம்.
சரி, ஆ சாப்பிடாம அப்போ எனக்கும் காணும்.
கொஞ்சம் சாப்பிடுங்க, என்ன சாப்பிடுங்க.
நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் குழம்பு விடுறேன் வசந்துக்கு.
அப்போ நீங்கள் இந்த கொஞ்சத்தை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லாரும் சாப்பாடு எல்லாரும் வந்து நாங்கள் எல்லாம் கூடி இருந்து சாப்பிடணும்னு அன்றைய பிளான் பண்ணது.
எனக்கு சோஸ் வேணும்.
எல்லாரும் பார்சல் எடுத்து கொண்டு போய் பார்சலாக கட்டினா குழாச்சி போட்டு தானே. இப்படியான தெரிஞ்சுன்னா நான் டாசரை கட்டியிருப்பேன்.
சார் நான் என்னது எல்லாரும் மட்டம் சேர்ந்து வடிவா சாப்பிட்றேன், அதான் சந்தோஷம் எனக்கு. அதான் விருப்பம், அப்படிதான் விருப்பம்.
ம்
வீடியோ பிடிச்சு கொண்டு தான் நிற்கணும்ப்பா.
வாங்கோ தண்ணியா அப்படி கொடுக்குறேன் இல்லைங்க.
எனக்கு தந்து விடுங்க, நான் கொண்டு வரேன். ஆ
அதான் நாங்கள் என்ன செய்யிருக்கோங்க, டாசரில் எடுத்துருந்தா போட்டு சாப்பிட்ருக்கீங்க.
ஏ டாசரில் இருந்து சாப்பிடணும்.
எல்லாரும் ஓடினவர்.
நான் கொண்டு போய் வச்சுட்டு மிச்சம் இருந்தால் ஃப்ரிட்ஜுக்கு வைப்பேன் நான் நாளைக்கு.
அவர் சொன்னது சரிதான்.
அதான் சாப்பாட்டு ரிவ்யூ கொடுக்குது.
உங்களோட பிள்ளைய சாப்பிடு.
அது சாப்பிடட்டும்.
சாப்பாடு எப்படி இருக்குன்னு கொடுக்குது.
என்ன ஆச்சு?
தண்ணியை கொடுங்க இல்லை
கொத்தேன் யாரு? காணி காணி. ஆ
சாப்பாடு எப்படி இருக்கு?
உண்மைக்கு நல்லா இருக்கு. நீங்கள் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களா டேங்கோ சாரடியில் இருக்க டேங்கோ கொடுத்துட்டு
எனக்கு சூடாதான்.
நல்லா இருக்கா?
இதை எடுத்து நாங்கள் நல்ல ஒரு சொப்டாக இருக்கும், சமைச்சு கொடுக்கும், சாப்பிடுங்க, டேஸ்டாகவும் இருக்குது.
டேஸ்டாக இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
அப்போ நீங்களும் உங்களுக்கு எதுவும் ஆர்டர் தேவைன்னு சொன்னால் அங்கே நீங்கள் போய் பெற்றுக்கொள்ளலாம்.
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
முகத்தோட சந்தோஷம் தெரியுதா அவக்கு?
ஏ
ஆ கணவன் இல்லையண்டோ?
என்ன கதை?
இல்லை, அவன் முகத்தில் என்ன அலுப்பு தான் தெரியுது, நான் சோறு தான்.
அவங்க நித்திரை வருது இல்லை, வாழ் இல்லைண்டா. இல்லை, கொஞ்ச நாள் இருந்த இது வரைக்கும் இப்போ சந்தோஷம் இருக்கு. என்ன சந்தோஷம் இருக்கு.
சுகம் இருக்கு.
கோவிக்காங்க சும்மா வெம்பில்லானே.
ஆ
சரி, ஓகே.
அப்போ
சரி சரி, அப்ப நீங்க உங்களுடைய எடுத்துட்டு வாங்க.
ஆ யாரு?
எல்லாம் கலட்டியா ரவ பேண்ட் இப்போ தான் நீங்கள் காட்ட போகிறீங்க.
ம் ம்
சரி,
ம் சரி.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே போயிட்டு நம்ம என்ன
எல்லாருமே போட்டாச்சு, போயாச்சு. நாங்கெல்லாம் கடைசியாக வந்து சாப்பிட்றதுக்கு இருக்கிறோம்.
சாப்பிட போகிறோம்.
இல்லை, போட்டு வந்து பார்த்தோம் சாப்பிடு.
நாங்கள் எல்லாம் போட்டு மாட்டோம். கடைசியாக வந்து ஜெசிந்தன் அண்ணாக்கள் வந்த வினம்.
படியா சாப்பிடு.
ஆ
அப்போ அவங்களும் வந்து எல்லாம் மடிவாக சாப்பிட்டுட்டு போயிட்டோம். இப்போ நாங்கள் வந்து கடைசியாக சாப்பிட்றோமே.
ஓ
கடைசியாக சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குமா?
டேஸ்ட்டாக இருக்குமா? இப்போ சாப்பிட்டு பா.
ம்
இது அம்மா சாப்பிடியல பிள்ளை? ஆ
அவன் குடிக்க ஒரு
உங்குருடா சாப்பிடுறாமா?
என்ன அம்மா சாப்பிடுறதா இல்லை பிள்ளைக்கு? ஆ என்ன
என்னடா முடிவட்டு
துப்பிட்ட மூடி
சாப்பிடாச்சு? சாப்பிட இல்லையோ? கொட்டா புள்ள. அப்போ என்ன வேணும் பிள்ளைக்கு? ஆ இங்கே வா சொல்லுங்க.
இது என்ன பட்டம்?
பா பிள்ளை சாப்பிட்டு அம்மா சொன்னா நூடுல்ஸ் அந்த பிள்ளைக்கு.
என்ன சாப்பிட்டா இருக்கும் பார்த்தீங்க?
நல்லா கொத்து
இது வந்து என்ன மிஷின் கட்டை என்ன கையால் இப்படி வெட்டிடலாம். ஓ இப்படி கையால் வெட்டிடலாம்.
இதெல்லாம் அங்கே மந்தியில் இருக்க ஜாங்கோல வாங்கினாங்க.
ஓ ஆ ஆ போடுங்க போடு.
அவங்கண்ட கடை போட்டு அப்போ எங்களுக்காக கேட்டதுக்காக உள்ளுக்கு வந்து போட்டு தந்தவங்க.
ஆ
நான் நேற்று கைலாச கடையில் வந்து கேட்டேன்னு சொன்னீங்களே, என்ன எந்த கடையில் கொத்து கட்டணும்?
என்ன? ஆ நான் சொன்னேன் டேங்கோட கடையில்.
நான் சொன்னேன் தேங்காய்
அப்பா வேணும்.
ம் ம் ம்
டேஸ்ட்டு. ஆனால் கறி விட்டு சாப்பிடுது என்ன?
கறி விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
ம்
நல்லா இருக்கு கறி விட. உப்பு புளி எல்லாமே.
கனவுக்கு பிடிச்ச தேங்காய் கொத்து.
இது கொஞ்சம் சொப்டான கொத்து டக்குன்னு சமைச்சு.
ம் ஆனால் வசந்த் வாயகம் தேக சுட சுடத்த
ம் வசந்தா தான் மலம் மலர்ந்து சாப்பிட்டது.
இப்போ ஒம்பது மணி ஆச்சு.
அதுதான்
வெள்ளனிலேருந்து ஒன்பது மணி என்னன்னு சொல்கிறீங்க?
இதான் கொத்து.
ஒன்பதாயிரம்
ஆ
ரொம்ப
அக்கடி தானே மாதிரி தந்தானே வசந்த் கொத்து
என்னது? ஓ தம்பியா?
தம்பி அம்மா.
தம்பி தம்பி. ஆ நல்லா இருந்தது ஃபங்க்ஷன் என்ன?
ம் நல்ல வடிவாக முடிஞ்சு தானே?
ம் அது அந்த சப்ஸ் என்ன ச அந்த என்ன இது சர்ப்ரைஸ் டெலிவரி.
நல்லா இருந்தது. சர்ப்ரைஸ் டெலிவரி அதுவும் நல்லா இருந்தா நல்ல பொம்மை ஆட்டங்கள் எல்லாம்.
ம் அக்கின்னு சொன்ன மாதிரி இப்போ தமிழ் இருந்தால் இன்னும் நல்லா இருந்துக்குமா?
ம் தமிழ் இன்னும் கொஞ்சம் கலால இருந்துரும்.
ம். என்ன நீங்கள் அமைதியாக இருக்கீங்க?
பசிக்குது, சாப்பிடுதான்.
பார்க்குறீங்க?
அண்ணாக்கு தான் கடும்பதி போகிறோம் எந்த பேர் வைக்க.
பசிக்குது, ரொம்ப ஆயிடும்.
ஆ
ஆனால் பிளாப்பழம் இருக்கா
ஆ
விட்டுவேன்.
மூச்சலாக சரி
இரவில் சாப்பிட்றதில்ல.
சரி நான் இரவில் சாப்பிடக்கூடாது பிளாப்பழம் வயிற்றுக்கு.
நாளைக்கு வரட்டு நாங்கள்.
ம் நான் நாளைக்கு நம்புறேன்.
ம் வரும்.
ஓ நாளை வா, ஞாயிற்றுக்கிழமை தானே, நாளைக்கு வா.
ஓ வாங்க.
ம் ம்
தம்பி இந்த இது.
ஆனால் இல்லை சிம்பிளாக முடிஞ்சது பிறந்தநாள் என்ன கீபத்தி இல்லை.
ம்.
நான் கீபத்துன்னா கூடுதலாக எல்லாருமே இந்த கோட்டுவால் போட்டு அப்படி தான் செய்கிறாங்க.
ஓ மேடம்.
அவங்க அப்பா அம்மா மறையில தானே. இப்போ
இது அக்கின்னு சொன்னது எனக்கு வந்து இந்த வருஷம் பிறந்த நாள் செய்ய விருப்பம் இல்லை. ஒன்று வந்து அண்ணா இல்லாத, அடுத்தது வந்து கவிலாசன பிறந்த நாள் செய்யலை தானே, அப்படியே தண்டையும் செய்யாம நல்ல மண்டு.
ஆடே ஆடையா அதுக்காக இது கண்டிப்பாக செய்யணும். கீபத்தி எல்லாம் நார்மலாக இருந்தாலும் செய்யணும்.
அதானா பின்ன இது என்ன செய்வீங்க?
ஒரு
ஓகே, நாங்கள்லாம் இப்போ சாப்பிட்டாச்சு இல்லைன்னு அனு வடிவாக சாப்பிட்டு தானே.
சாப்பிட்டாச்சு.
சரி, ஏன் அப்படியே கொத்து கிடக்குது, சோடா தான் குடிச்சது.
ம் உண்மை காணும் எனக்கு அளவாக சாப்பிட்டார்.
அளவாக சாப்பிடு.
சோடா குடிச்சவனா பசிக்கல சாப்பிட.
இரவு சாப்பாடு வந்து வந்து லைட்டாக சாப்பிட்டதான் வந்து கூப்பன் இல்லை நல்ல அளவாக சமைச்சு
ஓ ஆனால் கொத்துல என்ன ஒரு தன்மை இருக்குண்டான்னா சாப்பிட்றா சாமான் சாமான் தண்ணி குடிக்கும்.
சாம சாம
தண்ணி குடிக்கும். அதான் அந்த கூப்பன் மா அந்த கணக்கு சாப்பிடுறது ஒரு அளவோட சாப்பிட்டாலும் தானே.
அதுதான்
நான் இப்போ வீட்டை போய் நீ என்ன சாப்பிடுங்க?
சுடு தண்ணி குடிக்க போய்
இல்லை இல்லை, வெள்ளரிக்காய் கொஞ்சம் சாப்பிட்றது சமைச்சு கொடுக்கும்.
அண்ணன் இப்போ தான் கூட சாப்பிட்றேன்.
அது நல்ல ஓ அது
நல்ல வெள்ளரிக்காய் அந்த வெயிலத்துக்கெல்லாம் சாப்பிட்றது
அப்போ இன்றைக்கு சாப்பாடு மதியம் எப்படி இருந்தது?
சாப்பிட மதியம் நல்ல சாப்பாடு எனக்கு. வீட்டை இன்றைக்கு
வந்து தெரியாது.
என்ன கறி என்ன கேளுங்க கேளுங்க என்னது.
அதுதான் என்ன நீங்க
வெண்டிக்காய் குழம்பும் அகத்தியில சொதியும்.
நல்ல அருமையான கறியா தாக்குறாங்க.
ஆனால் நல்லா இருக்கா, அவருக்கு பிடிச்ச சாப்பாடு.
எனக்கு இன்றைக்கு எனக்கு வடிவ நான் வடிவ வெண்டிக்காய் போட்டு சாப்பிட்டேன். சோ சோறும் புத்தக சோறு எனக்கு பிடிக்கும்.
சரியா?
இந்த இந்த மீன் கறி பார்க்கறது நல்ல மரக்கறி சாப்பிட்றது நல்லவா.
ஓ
நான் இன்றைக்கு காலையிலேயே வந்து சமைச்சிட்டேன், ஒன்பது மணிக்கெல்லாம் சமைச்சிட்டு இன்றைக்கு அம்மா வீட்டை போயிட்டு அப்படிங்க வந்தேன்.
ஆ ஆ
ம்.
அப்போ
மற்றது உண்மைக்குமே இந்த அந்த மந்திய அந்த கொத்து கடையில் சொல்லணும், நல்ல கொத்து.
நல்ல கொத்து
நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னாங்களே இப்படி இருக்கிறது உண்மைக்குமே.
டேங்கோ கொத்து
அப்போ அண்ணாண்ட வீடியோவில் சொல்லிவிடும் மந்தியில் இருக்கிற டேங்கோன்னு சொல்லி அங்கே கொத்து எடுத்துனாங்க. உண்மைக்குமே நல்ல கொத்து.
சாரி.
கொத்து வந்து அது சாரி
சாரி அடி சாரி அடி
சரி அடியோ சாரி
அடியில் அது வந்து சின்ன நான் வந்து வெட்டுறது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன அந்த
டேஸ்டோ
நல்ல சோப்.
கட்டிங் அந்த கட்டிங் வந்து நல்லா இருக்கு.
கடி ஓ
என்ன ஓ நல்லா இருக்கு.
சரி.
நல்ல இறைச்சிகள் எல்லாம் நல்லா நிறைய போட்டு வருது.
ஆ நல்லா இருக்கு.
உண்மைக்கு
விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி மற்ற ஆட்கள் வந்தாக்களும் சாப்பிட வேணுமே.
ஓ
நாங்கள் இப்போ கொஞ்சம் நேரஞ்சல்ல சாப்பிடக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டோமே.
அது நேரம் சென்றுட்டு கொஞ்சம் சாப்பிட்டாங்க.
ஓ நேரம் போயிட்டு.
என் ஆக்கள் நிறைய பேர் வந்திருந்தவ தானே.
அது சரியோ அவங்களையும் பார்த்தது
இப்போ அணுவாக்கள் வீட்டை நடந்த ஃபங்க்ஷனோடபடியாக இப்போ அணு வந்து தெரியாது, வாராக்கெல்லாம் போன அப்புறம் நான் சாப்பிடணும் என்ன.
போன அப்புறம் சாப்பிடணும் சரியில்லை தானா
ம் எல்லாருக்குமே வந்து சாப்பாடு எல்லாம் அளவாக எல்லாம் கொடுத்து
ம்
கொடுத்தாச்சு.
எல்லாம் விட்டுட்டு கடைசி நான் சாப்பிட்டேன்.
மற்ற உண்மைக்குமே நல்லா இருந்த பிறந்த நாள் சிம்பிளாக நல்ல வடிவாக முடிச்சு.
சிம்பிளாக முடிஞ்சு நல்ல மாதிரி. இப்போ தம்பி இல்லாட்டியும் ஒரு ஒரு கவிதாசு இப்போ நான் என்ன கவிதா நான் கொஞ்சம் வீடியோவில் கதை கொண்டு நினச்சி அப்புறம் பார்த்த நேரம் நம்ம எல்லாம் அந்த பொறுப்பாக செயல்படுறாங்க.
அது வந்து கவிதாஸ் நல்லா கொண்டு இழுத்தார், செம்மையா இருந்தார்.
இப்போ தம்பி இல்லாத இருந்த நான் கொஞ்சம் கொழம்பு போகிற இடத்துல இல்லை கவிதாஸ் இல்லைன்னா இல்லை பொறுப்பாக செயல்படுறேன்.
இல்லை உண்மை நிறைய பொறுப்பு, நானும் அவதானிச்சேன். நல்ல பொறுப்பு உண்மைக்கு
அதே மாதிரி அது கூட ஒரு பத்தொம்பது வயசுலாம் வந்தது இங்கே.
சின்ன
ஆனால் கொஞ்சம் ஸ்டார்ட்டில் வந்து தம்பி கொஞ்சம் பேசிக்கிறது என்னாலும் ஆனால் உருவாக்கி எடுத்துட்டாங்க. இப்போ எப்படி தான் நான் தம்பி எல்லாம் உங்களோட கடையில் நீங்கள் என்ன பேசின கொண்டாண்டுலாம் சொல்லுவீங்க.
உருவாக்கி ஓ நீங்கள் அது சரி. ஆ ஆ ஒரு உண்மைக்கு நான் கண்டிப்பாக.
இவ்வளோத்துக்கு தம்பி உருவாகிருக்குன்னா சும்மாவே ஒரு கட்டத்துக்கு தான் வரணும். அதே போல் அவங்களும் வந்து நல்லா உருவாகி வந்துட்டாங்க. மேலே நல்ல ஒரு பொறுப்பாக இருக்கிறாங்க.
ஓ உண்மைக்கு நேற்றே வந்தான்னா கவிதாஸ் உடனே அணுவக்க ஒரு எத்தனை பேர் இருந்து ஆக்களை எண்ணி ஒருக்கா கணக்கு கொடுங்கன்னு சொல்லி சாப்பாட்டை நீங்கள் வந்து ஒரு கடையில் ஆர்டர் பண்ணுங்கன்னெல்லாம் சொல்லி நேற்றே வந்து எல்லாம் கதைச்சிட்டு இங்கே வச்சு செய்வோம்மெல்லாம் சொல்லி சொல்லிட்டு போயிட்டு.
இப்போ சொல்லி போயிட்டு போயிட்டாங்க.
ம் மற்ற இன்றைக்கு உண்மையாக பார்த்தோன்னா அந்த பொம்மை ஆட்டமெல்லாம் செம்ம இதாக தானா நின்று எல்லாம் மட்டும் கொண்டு இழுத்து செய்தோம். நல்லா இருந்தா பார்க்க.
அவங்க அந்த இது நல்ல ஒரு ஆக்டிவாக அந்த எங்களுக்கு கூட வீடியோ செய்கிறாங்க ஒரு கூச்ச நாச்சம் இருக்கும்.
ஓ கூ எந்த நான் கூட இருக்கிறேன் என்ன அதில் கூப்பிட்டாச்சு கவிதாஸ் எனக்கு வாய் வர மாட்டேன்றது.
அவங்க அவங்களுக்கு எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்படியே வந்து என்ன சொல்லுவாங்க, அப்படியே என்ன மாதிரி
அது சரி பழைய
ஆனா என்ன பார்க்கறதுல தெரியுதுன்னு சொன்னா நிறைய வந்து அர்ப்பணிச்சு செயற்படுறாங்க எல்லா விஷயத்துலயும் வந்து.
அர்ப்பணிச்சா செய்யப்படுறாங்க. அதான் இப்போ.
இப்ப இன்றைக்கெல்லாம் அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி வரைக்குள்ள வந்து ஒரு பெருசா ஒரு தடவை சிரிக்கல, அமைதியா இருந்தது. ஆனா சிரிக்க வைக்கிறாங்க மெட்டவியம் வந்து
ம்
ஓ
சிரிக்க வச்சு ஆடி நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கல உண்மைக்குமே அதை நினைக்க சந்தோஷமா இருக்கு. வந்து என்ன சொன்னா அப்படி கிருஷ்ணாவுக்கு வந்து நல்ல ஒரு என்னென்னு சொல்றது அவங்கள பார்த்து நல்ல ஒரு ஆட்கள்
ரெண்டு தம்பியல் கிடைச்சிருக்கு.
ஓ மற்றது ஒரு மனப்பூர்வமாக நின்று இங்கே நின்று வந்து வேலை செய்கிறாங்க.
கிடைச்சிருக்குன்றக்க உண்மைக்குமே அது பெரிய விஷயம்.
நின்று என்ன யூடியூப் இப்போ அங்கே வந்து இப்போ தம்பி இல்லாத நேரத்தில் நாங்கள் வந்தாங்க மட்டக்களப்பு போகணும்னு யோசிக்கல, இங்கே வந்து சந்தோஷமாக நிற்கிறாங்க.
அதான் உண்மைக்குமே இப்ப இன்றைக்கு வந்து
என்ன
உண்மைக்குமே.
ஓ இன்றைக்கு வந்து எல்லாம் அக்கினியோட பிறந்த நாள்னு சொன்னா இன்றைக்கு பாருங்க கிருஷ்ணாவும் இல்லை. நார்மலா வந்து அவையோட ஃபேமிலியோட எல்லாம் செய்திருக்கலாம் கீ பர்த்டே.
ஓ
ஆனாலும் இன்றைக்கு வந்து இந்த இடத்துல அன்னாட சகோதரங்களோட சேர்ந்து அதை செய்யணும் கொள்ளணும் வந்து என்ன உண்மைக்குமே அது சந்தோஷமா இருக்குது.
நான் அதை தான் சொல்லுவேன்.
அவங்கள
இல்லைப்பா அது அக்கினியின் பிறந்த நாள் வந்து ஒரு அதிர்ஷ்டமான பிறந்த நாள் தான் சொல்லுவேன். ஏன்னாக்க இப்போ கவிதாசன் வந்து அப்படி ஒரு நிலைமைக்கு போயிட்டுது.
உண்மைதான். போயிட்டு
ஆனால் இந்த நேரத்தில் வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்குது. ஒரு கீ பர்த்டேனோ நார்மலாகவேனோ தம்பி இந்த நேரத்தில் இந்த இடத்துல இன்றைக்கு இந்த இடத்துல இல்லாட்டியும் நாங்கள் என்ன ஒன்று கூடி
அது சரியா சரி அது சரியா
அவரோட தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டிருக்கு.
ஒன்று கூடி அதை நாங்கள் ஒரு என்ன மேலே இப்போ உள்ள
அதான்
பின்ன
ஒரு சூழ்நிலைகளுக்கு சில நேரங்களில் இப்போ கடந்து வந்த எங்களோட ஒரு அஞ்சு ஆறு மாதம் பிறந்த நாள் எல்லாம் போனது. இப்போ நீங்கள் கூட உங்கள் வீட்டுக்கு அது தம்பி நான் கொண்டாடினேன் என்ன அதுக்கு முதலெல்லாம் சில சூழ்நிலைகள் வந்து
போனதோ தம்பின்ற மட்டும்தான் கொண்டாடணும். ஏஞ்சல் எல்லாம் போயிட்டு.
ஏஞ்சலும் கூட சார்
போயிட்டுது அப்படி.
ஓ
எல்லாட்டும் போயிட்டு.
ஸோ அப்போ அது அது அரசக்காரப்பிள்ளை
உண்மைக்குமே
அதான் உண்மைதான்.
வேணாம். அப்போ எதுவும் வந்து
அது ஒரு கடவுளை நியமிச்சு கிடக்கு.
ஆனா
இருபத்தோராவது ஹீபத்தை வடிவா கொண்டாடுறோம்னு கொண்டாடியாச்சு.
அடுத்த கவிலாசு வந்த உடனே உங்களை தான் கேட்டது என்ன அண்ணா எங்க அண்ணா தான் முதல் வரணும்னு சொல்லி.
ஆ
சில வேளை என்ன ப்ரே பண்ண என்னவோ தெரியல, வந்தோடனே அண்ணா இருக்கான்னு சொல்லி தான் கேட்டது.
இல்லை சொன்னவங்க எனக்கு நான் நான் எங்களோட கால் பண்ணி கால் பண்ணி கேட்டுருந்தேன் என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு கடையில் தான் வந்தாச்சு.
அதானா
அந்த டைமுக்கு வந்து ஓகே
ஓ
அதான் உண்மைக்குமே சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷம். அப்போ நிறைய பேர் விஷ் பண்ணிடுவோம் உங்களை கோல் கோல் இந்த நாள்
அதான் அடுத்த
கண்டிப்பாக
அது
நேற்று இரவு பன்னெண்டு மணிக்கு நல்லா இருந்துச்சு. என்ன உண்மைக்குமே எல்லாம் சர்ப்ரைஸ் தான்.
அக்கினி மேலே அவங்க இப்போ வீடியோ பார்க்குறவர்களுக்கு ஒரு விருப்பம் இல்லை வந்து.
விருப்பமோ அக்னிக்கு அவினாசி என்ன நல்ல விருப்பம் உண்மைக்குமா.
ஏன்னா சின்ன பிள்ளை மாதிரி அதானா அக்கினின்ற செயற்பாடெல்லாம் வந்து ஒரு சின்ன பிள்ளைகள் மாதிரி தான் சிரிப்பு அது எல்லாம் இப்போ நிறைய பேருக்கு வந்து அது பிடிச்சிருக்கு தானே.
உண்மைதானா?
ம் வீடியோ அவங்க அந்த அவங்க வீடியோ வந்து இல்லை அப்படி எல்லாம் பார்க்குற சின்ன பிள்ளைகள் எல்லாம்
அந்த நேரம் எல்லாம்
சின்ன பிள்ளை.
இப்போ பார்த்துட்டு அவங்க சொன்ன டயலாக் போல சொல்லி கொண்டு இருக்கிற தம்பி கடையில் கடையில் இருந்து சொல்லுவேன் அடி கும்பம் அடி கும்பம் வார படிகளோட என்ன சொல்றாங்க அடி கும்பம்.
அப்படியா? ஆ ஆ ஆ அக்கினி கதை.
நான் நான் சொன்னேன் வேட்டாள இந்த கதை சொல்கிறேன் இவங்கள இந்த வீடியோவில் சொல்கிறேன் அடி கும்பம் வந்து ஒரு உனக்கு யாரோ கும்பம் முடிய நான் சொல்லுவேன் கும்பம் முடிய தகார தரப்போகிறாங்க இப்படி சொல்லாது.
ஆ அது
அதான்
அடி கும்பம் அடி கும்பம் அடி கும்பம் அடி கும்பம் கும்பம் முடியும்
அதுதான் உண்மைக்குமே அவங்க வந்து நிறைய வாலிப படியங்களோட மனசுல இடம் பிடிச்சிட்டாங்க தெரியுமா?
இடம் பிடிச்சிட்டாங்க. இப்போ நிறைய பேர் எல்லாரும் வந்து விரும்பி பார்க்குறாங்க, சந்தோஷம் என்ன. சரி ஓகே, அப்போ நீ நாளை எது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் ஒரு இரவு நேரம் நிறைவான ஒரு சாப்பாட்டோட உங்களோட ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
அது சரியா.
கண்டிப்பா.
ஆ
முடிஞ்சு கொள்ள போகிறோம் என்ன
ஓ, இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் வந்து அக்னி தம்பியை வந்து வாழ்த்தி விடுங்க.
முடிச்சு கொள்ள
வாழ்த்து விடுங்க.
கட்டாயம்.
சரி.
உண்மைக்குமே நல்ல சந்தோஷமான உங்கள்கிட்ட வந்து இந்த இரவு நேரத்திலே அனுவுக்கும் thanks சொல்லணும் கட்டாயம் வந்து.
ஸோ.
ஓகே, அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.